ஐயாவும் செல்லையாவும் விவசாயம் இருந்து தான் இந்த கட்சியை பலப்படுத்தி இன்னைக்கு நமக்கு எல்லாம் ஒரு மரியாதை கொடுத்துருக்காங்க. பழைய காலத்தில் கம்பீரமாக இருக்கும், நீங்களும் அதே கம்பீரம் இருக்குது. வருங்காலத்தில் அந்த கம்பீரம் வரும். அண்ணன் சொல்கிற மாதிரி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தில் பொறுப்பாளர் ரெண்டு பேருமே வந்து வெளியே போகிற வந்த உடனே இந்த கார்டு உறுப்பினர் கார்டு எனக்கு ரெண்டு மாதம் முன்னாடி என் கைக்கு வந்தது. கோட்டை தாக்கரோட இந்த கார்டை நான் வாங்கியிருக்கேன்.
வாங்கி கொடுத்துடலாம். ஒன்று ஒன்றா கொடுங்க.
விவசாய விவசாய கூட்டத்துக்கும் விவசாயிக்கும் மருத்துவர் ஐயாவுக்கும் மருத்துவர் சின்னையா அவர்களுக்கும் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் என்றும் துணையாக என்று கூறி பேச வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தட்டு கொஞ்சம்
நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயலாளர் குமார் அவர்கள்
வாழ்க மருத்துவர் ஐயா, வாழ்க மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ், வெல்க பாட்டாளி மக்கள் கட்சி என்ற முழக்கத்தோடு இந்த சிறப்பு வாய்ந்த தமிழ்நாடு உழவர் பேரியக்க அவசர ஆலோசனை கூட்டம் வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் என்பிஎஸ் அவர்களே,
சொல்லிக்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியிலே எங்களுக்கு வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கிற முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் கே இளவரன் அவர்களே, என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் சரவணன் அவர்களே, அண்ணன் ஏ சிவா அவர்களே, வழக்கறிஞர் பாலு அவர்களே, மற்றும் எங்களுக்கு துணையாக மாவட்டத்திலே கட்சி உள்ளிட்ட அனைத்து விஷயங்களிலும் எங்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து கொண்டிருக்கிற மாவட்ட தலைவர்கள் வெங்கடேசன் அவர்களே, உழவர் பேரியக்க தலைவர் செயலாளர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே நாட்டின் முதுகெலும்பு விவசாயிகள். அதை எந்த ஒரு சூழ்நிலையுமே நாங்கள் மறக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அப்போ மக்கள் வாழ்வாதாரம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அடிப்படை உணவு. அந்த உணவை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிற விவசாய பெருமக்கள் தான் இன்னைக்கு நமக்கு தெய்வங்கள். இதுதான் ஐயாவும் சின்னையாவும் ஒவ்வொரு கூட்டத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சின்னையா ஒவ்வொரு கூட்டத்தையும் சொல்றது, எங்க அம்மா அப்பாவுக்கு அடுத்து நான் கடவுளாக வணங்கக்கூடியவர் விவசாயிகள் தான் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும். அதே போல இந்த கூட்டத்தோட முக்கியமான நோக்கம், ஏற்கனவே ஒரு முறை கூட்டம் போடும்போது அண்ணன் வேலுமணி அண்ணன் அவர்களும், வேல் வேலுசாமி அண்ணன் அவர்களும், ஆலயமணி அண்ணன் அவர்களும் குறைகள் மறைக்கப்படும். நம்ம கிட்ட கொடுத்துருக்கிற ரெண்டாயிரம் கார்டு, நீங்க ஒரு ஒன்றிய செயலர், அந்த ஒன்றிய செயலாளர் இருக்கிற பகுதிகள் வந்து ஒரு அஞ்சு ஆறு கிராமங்கள் தான். அந்த ஆறு கிராமங்கள் நம்பி நம்ம வந்து இங்க அரசியல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த ரெண்டாயிரம் உறுப்பினர்களை வந்து விவசாயிகள் விவசாயிகளாக.
அருமை என்டிஎஸ் அண்ணன் அவர்களே, இந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற உழவர் பேர் இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ஆலயமணி அவர்களே, இந்த கூட்டத்திலே பங்கேற்கின்ற திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் சிவா அவர்களே.
மாவட்ட
அமைதியா அமைதியா இருங்க.
அனைவரும்.
பாலு அவர்களே, ஏ பி சிவா அவர்களே, சரவணன் அவர்களே, மாவட்ட தலைவர்கள் கணபதி அவர்களே, மரியாதைக்குரிய சிவலிங்கம் ராஜபெருமாள் அவர்களே, ராஜமாணிக்கம் திருப்பதி அவர்களே, பலராமன் முரளி அவர்களே, நீலகண்டன் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, நான் கூட்ட தொடக்கத்திலேயே சாதாரணமாக நம்முடைய பணிகளை பற்றி உங்களிடத்தில் சொன்னேன். அப்போது வராதவர்களும் இப்போது நன்றாக அதை செவிமடுத்து கேட்டு எதிர்காலத்தில் நம்முடைய உழவர் பேர் இயக்கத்தை ஒரு தலைச்சிறந்த இயக்கமாக கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் சபதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். காரணம், மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு உழவர் பேர் இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும், நிர்வாகிகளை தேர்வு செய்ய வேண்டும்.